முதலில் ஒருவர் தன்னுடைய குறைகளை கம்ப்ளைண்டாக கொடுக்கும் பொழுது காவல் நிலையத்தில் அதை ஏற்றுக்கொண்டு சிஎஸ்ஆர் கொடுப்பார்கள். பிறகு அதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விசாரிப்பார்கள். விசாரிக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த பெட்டிஷனர் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் எஃப்ஐஆர்ல எழுதுவாங்க அப்படிங்கிறதா உண்மை. இந்த போராட்டத்தை மக்களுக்கு சாதகமாக மக்களுக்காக போராட வேண்டுமே தவிர அவர் சுயநலத்திற்காக அவர்கள் அவர்களை அனைத்து பத்திரிகையாளர்களும் பெருமையாக எழுத வேண்டும், அண்ணாமலை அண்ணாமலை என்று கூற வேண்டும் என்பதற்காக அவர் இந்த செயலை செய்கிறார் என்று நான் எண்ணுகின்றேன். குறை சொல்லித்தான் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் வெற்றி அடைந்து அப்படித்தான் இருக்கின்றார்கள். அது மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த நியமனம் அது அதோடைய நியமன நியமனத்துக்கு கொடுக்கும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு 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 அப்ளிகேஷன் கொடுக்குறோம். அப்ளிகேஷன் கொடுக்குறப்ப எம்எல்ஏக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நம்ம கொடுக்கும் பொழுது அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன கேக்குதுன்னா, உன் பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உன்னுடைய வருமானம் எவ்வளோ, உனக்கு குற்ற பின்னணி எவ்வளோ அப்படின்னு கேக்குத ஒழிஞ்சு, அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து நீ என்ன செய்ய போற மக்களுக்கு, நீ இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணது இந்த எலெக்ஷன் கமிஷன் கேட்கல. நம்ம சட்டத்துல அது இடம் இல்லாம போச்சு.
சினிமா நடிகர் விஜய் வந்து டிவிகேன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாவோட போட்டோ, பெரியாரோட போட்டோ, அம்பேத்கரோட போட்டோ, எல்லாரோட போட்டோ வச்சிருக்காங்க. நீங்க அதே மாதிரி அண்ணாவோட போட்டோ வச்சிருக்கீங்க.
நீங்க எங்கதான் தப்பு பண்றீங்க? நீங்க பத்திரிகையாளரா இருந்துகிட்டு இதை கூட தெரிஞ்சுக்காம இருக்கீங்களா? நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவருடைய கொடியை பாருங்க, கொடிதான் ப்ராப்பர் சேனல். பேனர் யார் வேணாலும் எத்தனை என் பேனர் போய் பாருங்க, அண்ணா எல்லாருடைய படம் தான் போட்டிருப்போம். அது மாதிரி விஜய் போட்டிருக்காரு. விஜய் கொடியில எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்காரா, இல்ல கலைஞர் படத்தை போட்டிருக்காரா, இல்ல அவங்க அப்பா படத்தை போட்டிருக்காரு, யார் படத்தை போட்டிருக்காரு? நீங்க அதை நல்லா பார்த்துட்டு யோசிச்சுட்டு அப்புறம் கேளுங்க கேள்விய.
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சீஃப் கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகத்தோட தலைவர் அவர் தான் பார்க்க போறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், என் பெயர் முத்துராமன் சிங்கப்பெருமாள், அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகத்துடைய தலைவர். நான் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய உயிர் பிரிந்ததாக கேள்விப்பட்டோம். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஐயா அவர்கள் பிரதம மந்திரியாக இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் தான் இந்திய வளர்ச்சி அடைவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக காரணிகளை அவர் உருவாக்கி கொடுத்தார். வெளிநாடுகளில் செல்வாக்கை பெற்றிருந்தார். பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை அடைவதற்கு என்னென்ன வழிகள் எல்லாம் செய்தாலோ அவர் செய்திருக்கின்றார். அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த நேரத்தில் அவர் பாரத மக்களுக்கு பிரதமர், ஒரு நல்ல தலைவர். அவருடைய வாழ்நாள் முழுக்க மிக அருமையான செயல்பாடுகளை செய்திருக்கின்றார். இந்திய வல்லரசாக வேண்டும் என்று கனவு கண்டார். இந்திய வல்லரசாக வேண்டிய அனைத்து வழிமுறைகளும் அவருடைய ஆட்சி காலத்தில் செய்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை நாம் இழந்து விட்டோம் என்பது, இந்த நாடு இழந்து விட்டது என்பது மிக வருத்தத்துக்குரிய செய்தி. ஐயாவுடைய மறைவு இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய பேரிடியாக இருக்கின்றது. அந்த இடம் கண்டிப்பாக பூர்த்தி அடைய வேண்டும். அதற்கு ஒரு சிறந்த அரசியல்வாதி, மக்கள் மீது அக்கறை கொண்டவர் இந்த அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் அவருடைய மறைவுக்கு முழு அஞ்சலி செலுத்துகின்றது. இந்நாடும் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் ஐயாவுடைய ஆத்மா இறைவனுடைய இளைப்பாற இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
இருபத்தி மூன்றாம் தேதி வந்து அண்ணா யூனி அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதா வந்து ஒரு புகார் வந்து வந்திருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு கட்சி தலைவரா?
இது வந்து நடக்கக்கூடாத ஒரு செயல். தமிழகத்தில் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், ஆளுகின்ற கட்சியாக இருக்கட்டும், இரண்டு திமுக அதிமுக இரண்டு நபர்களுமே, இரண்டு கட்சிக்காரர்களுமே தவறை, மிகப்பெரிய தவறை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசில் இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, அதாவது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இருப்பது வருத்தத்தக்கக்கூடிய செய்தி. அங்கொன்றும் இங்கொன்றும் இதுபோல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த செயல் நடந்திருக்கிறது என்றால் அதை வன்மையாக கண்டிக்கிறது அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம். இது ஒவ்வொரு செய்தியாக பார்க்கும் பொழுது நமதுடைய ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு ஒரு ஸ்டேட்மெண்டை சொல்லுகின்றது, காவல்துறை ஒரு ஸ்டேட்மெண்டை சொல்கின்றது. நாங்களும் ஒரு போலீஸ் பப்ளிக் கனெக்டர் என்ற ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பணி காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துவது. முதலில் ஒருவர் தன்னுடைய குறைகளை கம்ப்ளைண்டாக கொடுக்கும் பொழுது காவல் நிலையத்தில் அதை ஏற்றுக்கொண்டு சிஎஸ்ஆர் கொடுப்பார்கள். பிறகு அதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விசாரிப்பார்கள். விசாரிக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த பெட்டிஷனர் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் எஃப்ஐஆர்ல எழுதுவாங்க அப்படிங்கிறதா உண்மை. அந்த எஃப்ஐஆர் கடைசி வரைக்கும் விசாரணையின் அடிப்படையில் தான் எழுதப்பட்டது. அதாவது அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டி என்ன சொல்றாரோ அதைத்தான் எழுதுவாங்க அப்படிங்கிறதா உண்மை. இப்ப தற்சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த பிஜேபியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் எஃப்ஐஆர்ல சொன்னதெல்லாம் பொய், எஃப்ஐஆர்ல சொன்னது எல்லாமே உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து மக்கள் மத்தியில வர்றதுக்கு என்னென்னமோ வேஷம் போட்டு பாக்குறாரு. புதுசாவும் ஒரு யுக்தியவும் எடுத்திருக்காரு. இப்ப சாட்டையால் அடிச்சுக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு காலையில கூட சாட்டையால் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு தோரணை ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்கு சாமியோடைய பெயர் அவர் தவறா பயன்படுத்துற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
அவர் உண்மையிலேயே போராட்டம் நடத்த வேண்டும் என்றால் அறவழியில் போராட வேண்டும். நம்ம சட்டமும் அதைத்தான் சொல்கின்றது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் போராடுவதற்கு உரிமை உண்டு. போராட்டத்தை மக்களுக்கு சாதகமாக மக்களுக்காக போராட வேண்டுமே தவிர அவர் சுயநலத்திற்காக அவர்கள் அவர்களை அனைத்து பத்திரிகையாளர்களும் பெருமையாக எழுத வேண்டும், அண்ணாமலை அண்ணாமலை என்று கூற வேண்டும் என்பதற்காக அவர் இந்த செயலை செய்கிறார் என்று நான் எண்ணுகின்றேன். அவர் கூறுகிறார், திமுக அரசு தமிழகத்தை விட்டு ஒழியும் வரை நான் காலணிகள் அணிய மாட்டேன் என்று கூறுகின்றார். இது ஒரு சிறிய ஒரு ஒரு மாயையை உருவாக்குகின்றார். அவர் எப்பொழுதுதான் காலணிகளை அணிவார் என்று நாம் பார்ப்போம். ஒரு அரசு குறை கூறுகிறது என்றால் எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் அந்த குறைகளை எடுத்துச் சொல்ல வேண்டுமே ஒழிய அதற்கு வஞ்சனை தீர்ப்பதற்கு பழி கூறுவதற்கு அவர்கள் தயாராக கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இப்போ மக்கள் மத்தியில எப்படி இருக்குங்கன்னா, இப்ப இதே வந்து பாலியல் சீண்டல்கள் வந்து பிஜேபியில இல்லையா? எத்தனையோ மாநிலங்கள்ல வந்து பாலியல் சீண்டல் நம்ம வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ஏன் வந்து அவர் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்ற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு கருத்து இருக்கு. அதை
அது உண்மைதான். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதலமைச்சராக இருக்கும் பொழுது இது மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமை ஏற்பட்டது. அப்பொழுதும் பிஜேபி தான் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் யாரும் குரல் கொடுக்கவில்லையே, இப்பொழுது தமிழகத்தில் நடந்துவிட்டது என்று சட்டம் ஒழுங்கை குறை கூறி ஒரு எக்ஸ்ட்ரா பிளஸ் பண்ணி அவங்க வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்றாரு நம்ம பிஜேபி தலைவர் அப்படிங்கிறதா மக்களுடைய கருத்தா இருக்கு.
இல்ல உங்களோட கருத்து பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணாமலை வந்து மீடியா முன்னாடி வந்து அவர் வந்து ஹைலைட் ஆகணுன்றதுக்காக இதெல்லாம் பண்றாரு, மக்களுக்காக பண்ணல அப்படின்ற மாதிரி.
உண்மை அதான், உண்மை அதான். சாட்டையால் அடிச்சுக்கிறேன், தன்னை வருத்திக் கொள்கிறேன் என்று ஒரு இறக்கத்தை உருவாக்குறதுக்காக ஒரு ஒரு கிரேட் பண்ண செம்பத்தியை கிரியேட் பண்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப வந்து முன்னா இப்போ அமைச்சர் சேகர் பாபு, திமுகவோட அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து நாற்பதுக்கு நாற்பது திமுக டெபாசிட் வாங்கி நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாற்பதுக்கு நாற்பது இவங்க ஜெயிச்சதுனால இவர் அந்த வருத்தத்துக்காக அதை தாங்க முடியாத இவர் ஜாட்டில் அடிச்சுக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மக்களுடைய வாக்களிப்பவருடைய மனநிலை அந்த நேரத்தில் எப்படி இருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு சதவீதம் ஓட்டு இருக்கும், அதிமுகவுக்கு ஒரு சதவீதம் ஓட்டு இருக்கும், விசிகேக்கு ஒரு சதவீதம் ஓட்டு இருக்கும், பாமகவுக்கு ஒரு சதவீதம் ஓட்டு இருக்கும், அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகத்துக்கு ஒரு சதவீதம் ஓட்டு இருக்கும். இந்த ஓட்டர்ஸ் எல்லாமே அவங்கவுங்க கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா இந்த நடுநிலையாளர் ஓட்டுன்ற ஒண்ணு இருக்கு. அந்த நடுநிலையாளர் ஓட்டு கடைசி வரைக்கும் யாருக்கு போடுவாங்கன்னு தெரியாது. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, இந்த அரசு நல்லா பண்ணுதா, இந்த இந்த நபர் வந்து சரியான நபர் தானா, இந்த நபர் சரியான நபரா இருந்தா ஒரு ஓட்டு போடலாமே, ஓட்டு போட்டா அவர் நமக்கு எதாவது செல்வா செய்வாரு அப்படின்னு நம்பிக்கையா வந்து மக்கள் ஓட்டு போடுறத வாக்களிச்ச விதமா தான் நம்ம கருதணும். அதோட மட்டும் இல்லாம நம்ம இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஓட்டு வாங்குறவங்க எல்லாருமே எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிறரை குறை சொல்லி குறை சொல்லித்தான் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் வெற்றி அடைந்து அப்படித்தான் இருக்கின்றார்கள். அது மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த நியமனம், அது அதோடைய நியமன நியமனத்துக்கு கொடுக்கும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு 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 அப்ளிகேஷன் கொடுக்குறோம். அப்ளிகேஷன் கொடுக்குறப்ப எம்எல்ஏக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நம்ம கொடுக்கும் பொழுது அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன கேக்குதுன்னா, உன் பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உன்னுடைய வருமானம் எவ்வளோ, உனக்கு குற்ற பின்னணி எவ்வளோ அப்படின்னு கேக்குத ஒழிஞ்சு, அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து நீ என்ன செய்ய போற மக்களுக்கு, நீ இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணது இந்த எலெக்ஷன் கமிஷன் கேட்கல. நம்ம சட்டத்துல அது இடம் இல்லாம போச்சு. சோ எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணா, தம்பி நீ என்ன பண்ண போற, உனக்கு சொத்து இவ்வளவு இருக்கு, உன்னுடைய பின்னணி இவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்கல்ல, உனக்கு எவ்வளவு நீ என்னென்னலாம் பண்ண போற மக்களுக்கு, இது வரைக்கும் நீ மக்களுக்கு என்ன பண்ணிருக்கேன்னு ஒரு காலத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய குறிக்கோளா இருக்கு, எங்களுடைய எங்களுடைய பிரேயராவும் இருக்கு. அது
நீங்க கூறுவது என்னன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து குறை சொல்லி குறை சொல்லி வராங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க மேல குறை இருக்கும் தானே ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து அந்த குறையை சொல்றாங்க, குறை இல்லைன்னா ஏன் சொல்ல போறாங்க?
அதாவது நான் சொல்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்றேன், ஒருத்தல குறை சொன்னா தான் தெரியுன்றது இல்ல, குறை இருக்கும், குறைய வந்து கண்டிப்பா சொல்லணும், எடுத்து சொல்லணும். அதோட மட்டும் இல்லாம நான் என்ன பண்ண போறேன், நான் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறேன், இது இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு ஆணித்தனமா ரெக்கார்டிக்கலா சொல்லணும். அப்படி சொன்னா தான் அந்த மக்களுக்கு போய் போய் சேரும். மக்கள் வந்து ஒரு ஒரு பழைய நிகழ்வுகளை மறந்து புதிய நிகழ்வு ஒண்ணு வந்தோன்னா பழைய நிகழ்வு மறந்துடுறாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வந்து இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு ஒரு ரேப் கேஸ் நடந்திருக்குது, ஒரு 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 பாலியல் வன்கொடுமை சீண்டல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இதை மறக்கிறதுக்கு புதுசா ஏதாவது வரும்போது அந்த மக்கள் மறந்துடுறாங்க. சோ அதனால நீங்க குறைய சொல்லி குறைய சொல்லி ஓட்டு வாங்காதீங்க, நான் என்ன செய்ய போறேன்னு மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். என்னுடைய கருத்து அதான்.
மறந்துட்டாங்கன்றது கிடையாதுன்னா, இப்ப அடுத்தடுத்து நடந்ததுனால இப்ப இன்னுமே வந்து எல்லாமே ஞாபகம் வச்சிருக்காங்க. நீங்க கரெக்டா சொல்றீங்க, இரண்டாயிரத்தி ரெண்டுல அது இத்தனைக்கும் வந்து அந்த அவங்க பேர் வந்து முழுதா ஞாபகம் இல்லை, அந்த கேஸ் மட்டும் ஞாபகம் இருக்கு. நீங்க சொன்ன உடனே தான் அந்த கேஸ் பத்தி நம்ம டிஸ்கஸ். ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க வந்து ஒரு கர்ப்பிணி பெண், அவங்க மூன்று வயது குழந்தைகளை கிட்டத்தட்ட பதினைந்து பேரை வந்து மர்டர் பண்ணிட்டு அந்த அம்மா வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருந்தாங்க அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
ஆமா,
ஸோ அப்ப இது இன்னுமே வந்து நீங்க மறக்கல, அந்த இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கு.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். அந்த இன்சிடென்ட்டை மறக்கலனால நம்ம அதை நினைப்பு கூட்டுறோம், நினைவு கூறுறோம். இப்ப அது மாதிரி ஒரு நிகழ்வு இங்க நடந்திருக்குது. அப்போ குரல் கொடுக்காத ஒரு பிஜேபி பாஜக அரசு இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற மாநில தலைவர் எதுக்க சொல்றாரு? சொல்ல வேண்டியது அவருடைய கடமை, அதுல ஒண்ணும் தவறு கிடையாது. எல்லா அரசியல்வாதிகளும் ஒருவர் செய்கின்ற குறை நிறைகளை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். குறை இருந்தால் சுட்டி காட்ட வேண்டும், நிறை இருந்தால் அவரை பாராட்ட வேண்டும். இதுதான் அரசியல் நாகரிகம் என்பதை தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் தற்சமயம் இருக்கின்ற சூழ்நிலையில் தற்சமயம் இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த குற்றவாளிக்கு ஒரு தகுந்த தண்டனை பெற்று தர வேண்டும்.
இப்ப நீங்க ஒரு கட்சி நிறுவனம் தான் தண்டனைனா எந்த மாதிரி தண்டனை நீங்க எதிர்பார்க்கறீங்க?
என்னை பொறுத்தளவில் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதிரியான துன்பங்களை கொடுப்பவர்களுக்கு மரண தண்டனை கொடுப்பது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகவை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அவர் வந்து திமுக உறுப்பினர். இதே வந்து திமுக பாத்தீங்கன்னா அவங்க அமைச்சர்லாம் அவங்க திமுக கிடையவே கிடையாதுன்றாங்க. இதே வந்து ஆஹ் திமுக கூட்டணியில உள்ள திருமாவளவன் அண்ணன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு தான் வந்து தண்டனை, அவங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஒரே நாளுக்குள்ளேயே வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உங்களோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்கும்?
அதாவது இப்ப வந்து
இப்ப திமுக வந்து கரெக்டான நடவடிக்கை எடுத்துக்குது, அவங்க கட்சிக்காரங்களா இருந்தாலுமே கரெக்டான நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
காவல்துறை நவீனமயமாக்கப்பட்டுள்ளது. ஒருவர் குற்றம் செய்தால் அடுத்த பதினைந்து நிமிடங்களில் அவர்கள் பிடிக்கக்கூடிய அளவிற்கு தமிழக காவல்துறைக்கு தெம்பு இருக்கிறது. அதற்கு வேண்டிய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கு. ஸோ ஒன் ஹவர்ல புடிச்சிட்டாங்கன்றதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம் தான் காவல்துறையை பொறுத்தளவுல. கிட்டத்தட்ட காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு அடுத்த பிறகு தமிழக காவல்துறை தான் முதலிடத்துல இருக்கு. அதுல ஒண்ணும் பெரிய வியப்பெல்லாம் இல்லை. ஒன் ஹவர்ல புடிச்சிட்டாங்க அப்படின்றது வியப்பு இல்லை. அவங்க வேலையை அவங்க செஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும்.
இப்போ வந்து இது வந்து திமுக அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நல்ல பெயர் தானே. இது எப்படி நல்ல பெயர்னு பாத்தீங்கன்னா, அவங்க திமுக கட்சியில உள்ளவருன்றது வந்து சொல்றாங்க. அவங்க கட்சியில உள்ளவங்க மேலேயே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
அதாவது திமுக கட்சியில இருக்காரு அப்படின்னு சொல்றாங்கன்னா பொதுவாவே ஒரு கருத்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வந்திருக்கீங்க, நான் அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகத்தை சார்ந்தவர், ஒரு சால்வை போடுறீங்க, நான் உங்களை வேணான்னு சொல்ல முடியாது. உடனே போட்டோ எடுத்தா நீங்க என் கட்சிக்காரன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. யாரு வேணாலும் இப்ப இருக்க காலகட்டத்துல அரசியல்வாதிகள் அரசு பிறரை சந்தித்து ஒரு மரியாதை நிமித்தம் சந்திக்கும் போது ஒரு போட்டோ எடுத்து வச்சுட்டு இவர் தான் கட்சிக்காரன் சொல்லவும் இயலாது. இது ஒரு மறைமுகமான தாக்கா கூட தாக்கமா கூட தாக்குதலா கூட இருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன்.
இது அவருக்கு அவர் மேல பாத்தீங்கன்னா பதினைந்துல இருந்து இருபது வழக்கு வரையும் இருக்கு. இரண்டாயிரத்தி பதினொன்னுல இதே மாதிரி பாலியல் வழக்குல அவர் வந்து ஜெயிலுக்கு போனாங்க. அப்ப வந்து அவர் வந்து அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்காக, அப்போ வந்து நம்மளுக்கு தெரியாத யாரு வந்து ஒரு அக்யூஸ்ன்றது தெரியும். அவங்க போய் சால்வ் போறாங்க, ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. உதயநிதி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கும் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. ஸோ
அது தவறு. அப்படி குற்றவாளிகளை நாம் குற்றப்பின்னணியில் உள்ளவர்களை யாராக இருந்தாலும் சரி அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அருகாமையில் வைத்துக் கொண்டு அழகு பார்ப்பது தவறு. அவர்கள் தப்பிப்பதற்காக அந்த வேலையை செய்வதற்கு கூட முன்வரலாம். அப்படிப்பட்டவர்களை நாம் புறம் தள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இது மேலும் வந்து என்ன வந்து போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து முதலா இருக்காது. இப்ப இந்த பெண்ணு தான் தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இது நிறைய வந்து நடந்திருக்கும். இது வந்து இன்னும் தீர விசாரிக்கணும்ன்றது அண்ணாமலை பாஜக தமிழக பாஜக அண்ணாமலையோட கருத்தாகும். நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக தவறு செய்தவன் ஒரு முறை செய்திருப்பான், பல முறை செய்திருப்பான் என்பது கருத்து இங்கு கணக்கல்ல. அவன் கண்டிப்பாக குற்றவாளி, அவன் கண்டிப்பாக விசாரிக்கப்பட வேண்டும். இன்னும் இதுமே இது போல அவன் செய்திருந்தாலும் அவனுக்கு தண்டனைகள் கண்டிப்பாக உடனடியாக கொடுக்க வேண்டும். காலதாமதம் பண்ணாமல் அவனுக்கு தண்டனைகளை நீதி வழங்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இப்ப எல்லா கட்சிக்காரங்களுமே வந்து எப்படி பேசணும், இவங்களை வந்து தண்டனை கொடுக்கணும். ஆனா பாத்தீங்கன்னா அந்த கட்சியிலுமே இப்ப அதிமுகவா இருக்கப்போ பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி வழக்கு இருந்தது. இப்ப திமுக வந்து அதை சொல்றாங்க. இப்ப திமுக பாத்தீங்கன்னா இப்ப இந்த வழக்கு அண்ணா நகர் வழக்கு. இப்போ பாத்தீங்கன்னா முன்னாள் சட்டம் கரண்ட் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவரோட பையன் வந்து அவங்க வீட்டுல வேலை செஞ்ச ஒரு தலித் பெண்ணுக்கு வந்து சிகரெட்டால சூடு வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன நடவடிக்கை நடந்ததுன்னு இது வரைக்குமே எதுவுமே தெரியும். ஒரு கட்சிக்காரங்களா இருக்கிறப்போ நீங்க வந்து என்னன்னா இந்த மாதிரி ஆவேசமா பேசுறீங்களே தவிர, மைக்ல பேசுறீங்களே தவிர அதை வந்து யாரும் செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க மாதிரி மக்கள் கருத்து.
அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தவறு செய்தவருக்கு தண்டனை வழங்குவதற்காகத்தான் நீதிமன்றங்கள் இருக்கிறது. நீதிமன்றத்தை நாடிய பிறகு நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதைத்தான் மக்கள் பிரதிபலிக்க வேண்டுமே ஒழிய ஒரு அரசியல்வாதி சொல்வது அவருடைய சொந்த கருத்து. நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால் அதை நாம் எடுத்து நமக்கு கூறுவதற்கு சட்டத்தில் இடமில்லை.
இப்போ தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது வந்து இருக்கும், உங்களுக்கு தெரியாது. அந்த காலத்து வந்து தலைவர்கள் எல்லாமே காமராஜர் வந்து காமராஜர் ஐயா பாத்தீங்கன்னா கல்யாணம் திருமணமே செய்யாம மறைந்தார் வாஜ்பாய் அவர்கள் இருந்து. அவர்களெல்லாம் வந்து ஒரு கட்சிக்கு வந்து இன்ஸ்பிரேஷன், தனி மனித ஒழுக்கங்கள் இருந்தது. இப்போ அது எப்படின்றது நீங்க வந்து இப்ப ஏன்னா உங்க கட்சியிலுமே வந்து பல லட்சம் பெண்கள் வந்து இருக்காங்க, நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பாக வேண்டும். நமது பாசமிகு ஐயா தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் காமராஜர் ஐயா அவர்கள் எப்படி தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடித்தாரோ, இன்னும் சொல்ல போனால் மேல்மட்டத்தில் உள்ளவர்களும் அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா அவர்களும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமணம் செய்யாமல் தங்களுடைய வாழ்க்கையை அரசியலுக்காக மக்களுக்காகவே அர்ப்பணித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் முன்னுதாரணம் எடுத்துக்கிட்டு அவர்களுடைய வழியில் அரசியல்வாதிகள் அனைவருமே பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
உலக லெவல்ல அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு இப்போ எஜுகேஷன்ல. அந்த மாதிரி இடத்துலயே இந்த மாதிரி பாலியல் சீண்டல் நடக்கிறப்போ மற்ற மாநிலத்தில இருந்து வரவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த பாலியல் சீண்டல் செய்பவர்களுக்கு சரியான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். ஒருவருக்கு ஒரு தண்டனை கிடைத்து விட்டால் மற்றொருவர் அதை கண்டு அஞ்சுவார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு பெண்மணிக்கே அந்த பாதுகாப்பு இல்லை என்றால் வேற எந்த ஸ்டேட்ல எங்க யாருக்கு பாதுகாப்பு இருக்க போகுது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. உண்மையிலே தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு அனைத்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம்னு வச்சிருக்கீங்க. அதே மாதிரிதான் ஏடிஎம்கேன்னு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஏஎம்கேன்னு இருக்கு. நீங்க இந்த கட்சியை வச்சுட்டு ஏடிஎம்கே ஓட நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அண்ணா எல்லாரோட போட்டோ வச்சிருக்கீங்க. ஸோ அவங்கள நீங்க ஃபாலோ பண்றீங்க.
கண்டிப்பாக நான் வந்து பல முறை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் கூறியிருக்கிறேன். நான் எலெக்ஷன் கமிஷன்ல பதிவு பண்ண போகும்போது எலெக்ஷன் கமிஷன் என்ன கேட்ட கேள்வி, முதல் கேள்வி எதை கேட்டாரு, என்னப்பா எல்லாரும் அண்ணா அண்ணான்றீங்க, அண்ணா யாருன்னு கேட்டாரு. அதுக்கு நான் அருமையா பதில் சொன்னேன் அவங்களுக்கு. அண்ணா வந்து ஒன்னரை ஆண்டு காலம் தான் தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ணாரு, ஆனா அவர் இல்லாம தமிழ்நாட்டுல எந்த செயலுமே நடக்கிறது இல்ல, அதனால நான் அண்ணா வச்சிருக்கேன். அடுத்து எம்ஜிஆர் பற்றி என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. எம்ஜிஆர் ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. எம்ஜிஆர் ஏன் வச்சிருக்கீங்கன்னா, எம்ஜிஆர் உண்மையிலேயே நான் ஏன் வச்சிருக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, பாமர மக்களுக்காகத்தான் அவர் ஆட்சி செய்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் வறுமையை ஒழிப்பதற்கு, பசி இல்லாமல் வாழ்வதற்கு எவ்வளவு முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ அவ்வளவு முயற்சிகள் அவர் செய்தார். லஞ்ச லாவணியம் குறைவாக இருந்தது, இருந்தது லஞ்ச லாவணியம், ஆனால் லஞ்ச லாவணியம் குறைவாக இருந்தது. அவர் ஒரு நேர்மையான ஆட்சி, படுத்துக்கிட்டே அமெரிக்காவில படுத்துட்டே இங்க ஜெயிச்சாரு. மக்கள் ஒண்ணும் முட்டாள் இல்ல, மக்கள் எல்லாம் தெளிவா இருக்காங்க. அங்க இருக்கும்போது இங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அப்படி ஒரு நல்ல மனுஷனை நான் வந்து கொடியில வச்சிருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். மக்கள் மத்தியில போய் சேர்றதுக்கு ஈஸியா இருக்கேன். அவர் வழியில நான் போய் மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காகத்தான் நான் அண்ணாவை எம்ஜிஆரை முன்னெடுத்து வச்சிருக்கிறேன் தவிர வேற எந்த விஷயமும் இல்ல.
இப்ப கலைஞர் பாத்தீங்கன்னா அவரும் தமிழ்நாட்டுக்காக அவரு வந்து ஒவ்வொரு முறை அவரோட பேனா தமிழகம் தலை குனிகிறப்போ அவரோட பேனா வந்து தலை நிமிர்ந்ததுன்னு சொல்றாங்க. அப்போ நீங்க கலைஞரோட போட்டோ வைக்கலையா? அப்ப அதுல வந்து ஏதோ ஒரு அரசியல் பண்ற மாதிரி வச்சிருக்கோம்.
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல. எனக்கு வந்து பிடிச்சது இந்த தமிழக முதல்வர், தமிழகத்தை ஆண்ட முதல்வர்கள் பட்டியலை ஒரு எடுத்து பார்க்கும் பொழுது, ஒரு வரிசை எடுத்து பார்க்கும் பொழுது எனக்கு பிடிச்சது தான் நான் பண்ண முடியுமா ஒழிஞ்சு எனக்கு பிடிக்காத ஒண்ணை நான் பண்ணு பண்ணுன்னு திணிச்சுக்கணும் என்னால பண்ண முடியும்.
அப்ப கலைஞர் பிடிக்கலன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக எனக்கு பிடிச்சவரை தான் நான் போட்டோ வச்சுக்க முடியும். இது இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய மனநிலை வந்து, இப்ப உங்களுக்கு வந்து சிக்கன் பிடிக்கும், பக்கத்துல இருக்கிறதுக்கு மட்டன் பிடிக்கும், எனக்கு வந்து வெஜிடேரியன் பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தான் பிடிக்கும். எனக்கு எம்ஜிஆர் பிடிச்சிருக்கு, எனக்கு கலைஞரை பிடிக்கல.
இல்ல அதுதான். அப்போ வந்து எல்லாரோட பார்வைகள் எப்படி இருக்குன்னா, நீங்க அதிமுக ஃபாலோ பண்றீங்க, இப்ப அதிமுக ஓட்டு எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்றதுனால தான் இந்த கட்சியை வந்து நீங்க ஆரம்பிச்சதா வந்து ஒரு ஒரு பார்வை இருக்கு.
ஏன் அண்ணா ஏன் அண்ணா திமுக நான் ஃபாலோ பண்றேன்னு நினைக்கிறீங்க? என்ன அண்ணா திமுக ஃபாலோ ஃபாலோ பண்ணலன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நல்லது பண்ணிட்டு இருக்கேன்ல, நான் மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கேன்ல. எனக்கு வந்து ஒரு சாமானியனுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன், சாமானியனுக்கு தான் நான் எம்எல்ஏ. ஒண்ணு வேணாம்பா, ஒரு டிரைவருக்கு ஒரு ஓட்டுநருக்கு நான் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட்டு கொடுத்தேன், எம்எல்ஏக்கு நிக்க வச்சேன். அது அதிமுக நிக்க வைப்பாங்களா இல்ல திமுக நிக்க வைப்பாங்களா?
அதிமுக நிக்க வச்ச
எங்க நிக்க வச்சாங்க சொல்லுங்க?
கிளை செயலாளர் தான் இன்னைக்கு நாட்டை வந்து
அது தவறு. அந்த கிளைச்சலுக்கு எத்தனை கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு நான் சொல்றேன்.
அவர் முதல்ல நிக்கிறப்போ வெறும் கிளை செயலாளர் அவருக்கு வந்து அவர் குடும்ப சொத்துக்கள் இருக்கலாம், அது வந்து குடும்ப சொத்துக்கள் இருக்கலாம், எல்லாருக்கும் குடும்ப சொத்துக்கள். ஆனா அவர் கட்சி போறப்போ ஒண்ணுமே இல்லை, வெறும் சாதாரண கிளை செயலாளர்.
சாமானியன்னா யாருங்க முதல்ல அதை சொல்லுங்க எனக்கு. சாமானியன் சாமானியன் சொல்றோம். சாமானியன்னா யாரு? ஒரு சாதாரண மனிதன், அன்றாட கூலி வேலை பாக்குறவன், அன்றாட சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்க சாமானியன் ஆளு. மாடி வீட்டுல இருக்கிறவன், பெரிய பெரிய நல்லா மட்ட மாட மாளிகையில இருக்கிறவன், நல்லா சொகுசா கார் வச்சுக்கிட்டு பந்தாவா இருக்கிறவனுக்கு பேரு சாமானியனா? அவனுக்கு சீட்டு கொடுத்து நீங்க ஜெயிக்க ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. எல்லாரும் சொல்றீங்க சொல்றீங்க சொல்றீங்க, யாரும் செய்ய மாட்டேன்றீங்களே. ஆனா அந்த அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகத்துல மட்டும்தாங்க சாதாரண குடிமகன், அன்றாட கூலி வேலைக்கு போறவன், அன்னைக்கு கார்பெண்டர் வேலைக்கு போறவன், கொத்தனார் வேலைக்கு போறவன், டிரைவர் வேலைக்கு போறவன், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சீட்டு கொடுத்த ஒரே கட்சி அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகங்க. அதிமுக கொடுக்கல, திமுக கொடுங்க. அதிமுக ஒரு ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். திமுக ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க, இல்ல விசிகேல ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க, இல்ல சீமான ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க, பிஜேபியில ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க, இல்ல காங்கிரஸ்ல ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க.
இப்ப நீங்க தேமுதிக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தவர் தான் வந்து அவருக்கு வந்து சீட்டு கொடுத்தாங்க.
சைக்கிள் கடை வச்சிருந்திருப்பாரு, சைக்கிள் கடை வச்சிருந்திருப்பாரு. அப்போதைக்கு அவரோட சொத்து மதிப்பு என்னன்னு கேளுங்க, சொல்லுங்க. இப்ப நம்மள்ட்ட இருந்த எம்எல்ஏ எம்எல்ஏ சொத்து மதிப்பை நான் சொல்றேன் உங்களுக்கு. அவர் பேங்க் பேலன்ஸ் நான் சொல்றேன். எம்எல்ஏ நின்னாரு, சரி சைக்கிள் கடை வச்சிருந்தாரு, டீ கடை. ஏன் இப்ப ஓபிஎஸ் கூட என்ன தமிழகத்தை முதலமைச்சர் ஆண்டாரு, அவர் என்ன வச்சிருந்தாரு? டீ கடை வச்சிருந்தாரு. ஏன் பாரத பிரதமர் வாஜ்பாய் என்ன பண்ண, பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன வச்சிருந்தாரு? டீ வித்தான்னு சொல்றாங்க. இதுக்காக அவங்க எல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆகலையா, பிரைம் மினிஸ்டர் ஆகலையா? டீ கடை வச்சிருந்தா அவங்க இது கெட்டு போயிட்டாங்களா? இந்த சைக்கிள் கடை வச்சிருந்தா அவங்க எலெக்ஷன் நிக்க கூடாதா? நிக்கணும். ஆனா அந்த நேரத்துல அவங்களுடைய சுச்சுவேஷன் என்னன்னு பாக்கணும். அண்ணா எம்ஜிஆர் திராவிடம் அப்படி கிடையாது. அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் ஒரு மனிதன் சாமானியன், அதாவது மக்கள் மத்தியிலேயே அடிபட்டு கஷ்டப்படுறான் பாருங்க, அவனுக்கு தாங்க தெரியும் அதோடைய வலி என்னன்னு. நீ மாடி வீட்டுல உட்காந்துக்கிட்டு எம்ஜிஆர் சொன்ன மாதிரி அண்ணா இந்த பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலே ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகம் என்று பெயரிட்டால் இந்த பூமி சிரிக்கு, இந்த சாமி சிரிக்குன்னு சொன்னாரு. ஏன் சொன்னாரு? ஒரு உயரமான பில்டிங்ல இருக்கவனுக்கு கீழே இருக்கிற வந்து வேலை செய்யணுமா, அதுக்கு தான் இந்த குடிசை வீடு இருக்குதான். அப்ப குடிசை வீட்டுல இருக்கவங்க மட்டும் மாடி வீட்டுக்கு போக கூடாதா? ஏன் போக கூடாது? அந்த மாதிரி போ வைக்கிறேன்னு சொல்றதுக்காக தான் அண்ணா எம்ஜிஆர் திராவிடம் உருவாச்சு. அதுக்கு தான் அண்ணா எம்ஜிஆர் உருவாக்கணும்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க. உங்களோட பதில் எல்லாமே அப்படிதான் இருக்கும். நீங்க வந்து அதிமுக ஃபாலோ பண்ணி தான் இந்த கட்சி, ஏன்னா அதிமுக வர ஓட்டு உங்களுக்கு வரணும் அப்படிதான் நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க.
இல்ல, அது தவறு, அந்த கருத்து தவறு. அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகங்களை சார்ந்தோ, அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழக உறுப்பினராவோ, அண்ணா எம்ஜிஆர் கொள்கை கோட்பாடுகளை எடுத்துட்டு வரல. எனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு கல்லு எங்களுடைய கட்சி நான் ஆரம்பிச்ச கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கோட்பாடு இருக்கு, என் கொடிக்குன்னு ஒரு விளக்கம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டம் இருக்கு. அண்ணா எம்ஜிஆர் திராவிட இப்ப இருக்கவங்க அதை ஆரம்பிச்சது கிடையாது, அது எம்ஜிஆர் ஆரம்பிச்சது. எம்ஜிஆர் காலத்துல ஆரம்பிச்சு அவர் ஒரு திட்டத்தை தீட்டி தானே அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. அவருடைய கட்சி வேற, நம்முடைய கட்சி வேற. எனக்கு ஒரு சிறந்த முதலமைச்சர் அவரு, அதனால அவரை நான் படத்துல வச்சுக்கிட்டேன், வேற எந்த விஷயமும் கிடையாது.
சரி, இப்போ நீங்க கலைஞரை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, இதோட தலை சிறந்த தலைவர்கள் பாத்தீங்கன்னா காமராஜர் இருக்காங்க, நிறைய வந்து தலைவர்கள் இருக்காங்க.
ஆஹ் ம்
அவங்க காமராஜர் போட்டோ கூட வச்சிருக்காங்க.
கண்டிப்பா வச்சிருக்கலாம். அவர் ஒரு அவர் ஒரு காமராஜர் படத்தை வச்சிருக்கலாம், வைக்க கூடாதுன்னு ஒண்ணு இல்ல. நான் என்ன நினைச்சேன்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருவரை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓட்டப்பந்தயத்துல நூறு பேர் ஓடுறாங்க, அதுல ஜெயிக்கிறது ஒரு ஆள் தானே ஜெயிக்கிறாரு. எத்தனையோ பேர் முதலமைச்சரா இருக்காங்க. ஓமந்தூரார் இருக்காரு, ஓமந்தூரார் பக்தாசல இருந்தாங்க, ஓமந்தூரார் இப்படி என்ன பாத்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் பட்டியல் நிறைய நீண்டிட்டே போதே. எல்லாரையும் படத்துல வச்சு எல்லாத்தையும் ஒரே பேரை கொண்டு வர முடியாதுல்ல, ஒரு பேர் தானே வைக்க முடியும். ஒரு பத்திரிகையாளர், இந்த பத்திரிகை நீ ஒரு ஆள் தான் எடிட்டரு, எல்லாத்தையும் எடிட்டர்னு சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி எனக்கு பிடிச்ச நபரை ஒரு ஆளை நான் வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதா உண்மை, வேற எதுவும் விஷயம் கிடையாது.
புதியதாக சினிமா நடிகர் விஜய் வந்து டிவிகேன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாவோட போட்டோ, பெரியாரோட போட்டோ, அம்பேத்கரோட போட்டோ, எல்லாரோட போட்டோ வச்சிருக்காங்க. நீங்க அதே மாதிரி அண்ணாவோட போட்டோ வச்சிருக்காங்க.
நீங்க எங்கதான் தப்பு பண்றீங்க? நீங்க பத்திரிகையாளரா இருந்துகிட்டு இதை கூட தெரிஞ்சுக்காம இருக்கீங்களா? நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவருடைய கொடியை பாருங்க, கொடிதான் ப்ராப்பர் சேனல். பேனர் யார் வேணாலும் எத்தனை என் பேனர் போய் பாருங்க, அண்ணா எல்லாருடைய படம் தான் போட்டிருப்போம். அது மாதிரி விஜய் போட்டிருக்காரு. விஜய் கொடியில எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்காரா, இல்ல கலைஞர் படத்தை போட்டிருக்காரா, இல்ல அவங்க அப்பா படத்தை போட்டிருக்காரு, யார் படத்தை போட்டிருக்காரு? நீங்க அதை நல்லா பார்த்துட்டு யோசிச்சுட்டு அப்புறம் கேளுங்க கேள்விய.
இல்ல அவரோட கொள்கை தலைவர் வந்து பெரியார் சொல்றாங்க, உங்களோட கொள்கை தலைவர்
என்னுடைய கொள்கை தலைவர் எங்க அப்பா தாங்க. எங்க அப்பா என்ன சொல்றாரோ அதாங்க நான் செய்ய முடியும். என்னுடைய தந்தையார் சிங்க பெருமாள் ஒருவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நான் கொள்கையை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இது இல்லைங்க. அரசியல்ல வந்து உங்களுக்குன்ற வந்து ஒரு மக்கள் செல்வாக்கு புரியுது. இப்போ வந்து அவர் தெள்ள தெளிவா சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட கொள்கை தலைவர் வந்து பெரியார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உங்களோட வந்து தந்தை வந்து கொள்கை, அப்ப உங்களோட கொள்கை என்ன கொள்கை சொல்லுங்க.
அது என்னுடைய கொள்கை வந்து தமிழகத்தை பொறுத்தளவில் நான் தமிழகத்தில் தான் அரசியல் செய்வதற்காக கழகத்தை ஆரம்பித்தேன். தமிழக மக்களுக்கு உண்ண உணவு, ஒடுக்க உடை, உறங்க உரைகள் மூணும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் கொள்கையா வச்சிருக்கிறேன். அதோட மட்டும் இல்லாம ஒரு சாதாரண அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள் அன்றாட வேலைக்கு போறவனுக்கு நிம்மதியா சாப்பாடு கிடைக்கணும். சாப்பாடு கிடைக்கணும், அவனுக்கு தினந்தோறும் வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்சா அவனுக்கு காசு கிடைக்கும், காசு கிடைச்சா தான் அவன் போக முடியும். சோ தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும். முதல்ல அவன் தொழில் செய்யறதுக்கு வழி பண்ணணும். அந்த வழி எப்படி பண்றது? அந்த வழி வந்து அரசாங்கத்தில் நிறைய இருக்கு, ஃபண்ட்ஸ் நிறைய ஒதுக்குறாங்க, எல்லா அரசுலையும் ஒதுக்குறாங்க. திமுக அரசா இருந்தாலும் சரி, அதிமுக அரசா இருந்தாலும், இன்னும் ஆள போகிற எத்தனை ஆண்ட அரசு, ஆளுகின்ற அரசு, ஆள போகின்ற அரசு, எல்லா அரசுக்குமே ஒரு தொகை ஒதுக்குறாங்க, பணம் ஒதுக்குறாங்க. அந்த பணத்தை வந்து மக்களுக்கு நேரு வழியில் சென்றடைய வேண்டும். அந்த நேரு வழியில் சென்றடைவதற்கு நாங்க ஆட்சிக்கு வந்த அண்ணா எம்ஜிஆர் ஒரு அரசு அதிகாரிகளை நியமித்து அவர்கள் மூலமாக அந்த பணத்தை மக்களுக்கு சென்றடைய செய்வோம். மக்களுக்கு தொழிற்சாலை உருவாக்குவோம். தொழிற்சாலை செய்யும்போது தொழில் வளர்ச்சிகள் மேலோங்கும். அங்கு மக்கள் எல்லாரும் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கும் போது அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனை இல்லாம வருவாங்கன்றதான் எங்களோட நோக்கமே தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை.
இது நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து அந்த கொள்கைகள் வந்து இருக்கு. நீங்க சொல்ற தொழிற்சாலைகள் மக்கள் வந்து இன்னைக்குமே வந்து தொழிற்சாலைகள் இல்லைன்னா வந்து நம்ம கூற முடியாது. இப்ப இதுதான் உங்க கொள்கைன்னு சொல்றீங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நாட்டுல வந்து வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றது அண்ணா வந்து நினைக்கிறாங்க. இப்ப இந்த இது மட்டும் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க.
முதல்ல அடித்தட்டு மக்களுக்கு என்ன வேணும், அது பிரச்சனையா நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு அவங்களுடைய கொள்கை கோட்பாடு வேற வேறையா இருக்குது, வித்தியாச வித்தியாசமா இருக்குது. என்னுடைய நிலைப்பாடு இதுதான். ஒரு பாமரனுக்கு எல்லாம் கிடைக்கணும் தான் நினைக்கணும். வீடு கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், தண்ணி கிடைக்கணும், சாப்பாடு கிடைக்கணும், இதெல்லாம் கிடைக்கணும், அவங்க குழந்தைங்க நல்லா படிக்கணும், படிக்க வைக்கிறதுக்கு வேண்டிய வழிமுறை கிடைக்கணும் தான் என்னுடைய நோக்கம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கு. அவங்களுடைய மனநிலையை பொறுத்து, அவங்க ஆரம்பிக்கிற சுச்சுவேஷனை பொறுத்து, அவங்க ஆரம்பிக்கிற காலகட்டத்தை பொறுத்து. இப்போ ஒருத்தர் இருக்காரு, ஆஹ் திமுக இருந்துச்சு, திமுகவில தான் ஐயா எம்ஜிஆர் ஐயா இருந்தாங்க. அப்ப ரெண்டு பேருக்கு முரண்பாடு ஏற்போது நம்ம கட்சி ஆரம்பிச்சாங்க. அது அவர் கட்சி ஆரம்பிச்சோட காலகட்டத்துல என்ன நிலவுச்சு அதை தான் சொல்லிருக்க முடியும். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்த மக்களுக்கும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்க மக்களுக்கு வித்தியாசம் இருக்கு. அவங்களுடைய நிலைப்பாடு வேற, இவங்களுடைய நிலைப்பாடு வேற. அப்ப இருக்கவங்களுக்கு டெக்னாலஜி வளரல, இப்ப டெக்னாலஜி வளர்ந்துச்சு. இப்ப நீங்களா இப்ப யூடியூப் சேனலு சேனல்ல போடுறீங்க, நாங்க போய் எங்க நீங்க போய் சீக்கிரமா ரீச் பண்றீங்க. நாங்க ரெண்டாயிரத்துல எங்களால முடிஞ்சா, ரெண்டாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எங்களுக்கு முடிஞ்சா, எண்பத்தி மூணுல முடிஞ்சா, முடியல. இல்ல, டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளருகிறதோ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் போய் சேரும். நீங்க போய் சேர்க்கிறீங்க. அதனால நாங்க பண்ற தப்பு, இந்த அரசியல்வாதிகள் செய்யற தவறு எல்லாம் வெளிக்கொண்டு வரீங்க. முன்னாடி வெளி இந்த தவறுகள் நடந்து கொண்டே இருக்கிறது, மக்கள் மத்தியில போய் சேரல. இப்ப டெக்னாலஜி வளர்ந்தனால போய் சேருது. இன்னும் சொல்ல போனா நம்ம வெளிநாட்டை விட நூறு வருஷம் பின்தங்கி இருக்கிறோம். அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா இப்படிப்பட்ட நாடுகளை விட நாம் நூறு வருடம் பின்தங்கி இருக்கிறோம். இன்னும் நூறு வருஷத்துக்கு பின்னாடி தான் அந்த டெக்னாலஜி இங்க வருமா? ஆனா நம்முடைய நாடு வளர்ந்திருக்கின்றது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்ம நாடு கண்டிப்பா வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கொண்டு. ஒரு சில பிளவுகள் இருக்கும், ஒரு சில இடர்பாடுகள் இருக்கும். அந்த இடர்பாடுகளை களைய வேண்டும். களைவதற்கு வேண்டிய சட்டங்களை சட்டமன்றமும் பாராளுமன்றமும் இயற்ற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.